அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து குறுந்தோட்டி. குறுந்தோட்டிலையும் பல வகை இருக்குது. இதுதான் ஒரிஜினல் குறுந்தோட்டி வேறு. இதோடைய பூவை பார்த்துக்கோங்க. இது வந்து மலைப்பகுதியில் எடுத்திருக்கு. ரொம்ப சுத்தமான இடம், ஆக்சிஜன் நிறைந்த காற்றுள்ள பகுதியில் இந்த குறுந்தோட்டி எடுத்துருக்கோம். இதோடைய வேரை பார்த்துக்கோங்க. இந்த வேரை மட்டும்தான் பயன்படுத்தணும். பலா அரிஷ்டம் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதா மருந்தில் மருந்து கடையில் கிடைக்கும். அந்த பலா அரிஷ்டங்கிறது வந்து இந்த குறுந்தோட்டி வேறு தான். நரம்பு சம்மந்தப்பட்டது, குறுக்கு வலி சம்மந்தப்பட்டது அத்தனையும் கேட்கும். இதை நம்ம வந்து இந்த வேரை மட்டும் எடுத்து கொஞ்சம் சீரகம், மிளகு, சுக்கு போட்டு நல்லா கஷாயம் வச்சு குடித்தோம்னா, தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த குறுக்கு வலி சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா கேட்கும். இது இது போன்ற வாதத்துக்கு சம்மந்தப்பட்டது கொடுக்கும்போது இதை நம்ம இலையை அரைச்சி அதில் சுக்கு போட்டு அரைச்சி கொஞ்சம் லேசாக சுட வச்சு நம்ம அந்த இலையை அப்படியே நம்ம அரைச்சால போடும்போது இந்த கால் வலி வீக்கத்துக்கெல்லாம் நல்லா கேட்கும். இந்த பகுதியில் குறுந்தோட்டி நிறையா கிடைக்கி. இதை கஷாயம் மட்டும் இல்லாமல் எண்ணெய்க்கும் நம்ம பயன்படுத்தலாம். அந்த எண்ணெய் இப்போ பதிவிடும்போது அது என்னென்ன சரக்கு சேருதுன்னு அது விரிவாக பார்க்கலாம். இது போன்ற மருத்துவ பதிவுகள் பார்க்கணுன்னு நம்முடைய ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு சொல்லி பதிவு பண்ணிக்கோங்க. நிறைய குறிப்பு போட்டுகிட்டே வரோம். நன்றி, வணக்கம்.